திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் 10வது திருப்பதிகம் திருக்கோத்தும்பி தில்லையில் அருளியது. சிவாய நமக. திருக்கோத்தும்பி சிவனோடு ஐக்கியம். கோ என்பதற்கு அரசன் என்பதும் தும்பி என்பதற்கு வண்டு என்பதும் பொருள். அதாவது அரச வண்டு என்று சொல்லலாம். வண்டினங்களுள் பெரியதையே கோத்தும்பி என்று கூறுவர். எம்பெருமானது திருவடி மலர்களிலே சென்று ஊதுமாறு அரசவண்டை பார்த்து கூறுவது போல பாடல்கள் இங்கு அமைந்துள்ளன. அதாவது உயிரினங்களுள் மானுட வடிவம் எடுத்து வந்திருப்பவன் மனிதன் ஒருவனே. அவனே இங்கு கோத்தும்பியாக, அதாவது அரசவண்டாக உருவகம் செய்ய பெற்றுள்ளான். வண்டானது மலரில் உள்ள மணத்தையும் தேனையும் நாடிச் செல்வது போல மானுடன் எம்பெருமானது திருவடி பேற்றையே நாடிச் செல்ல வேண்டும் என்பதே இதன் கருத்து. சிவனோடு ஐக்கியம் என்பது அடியவன் ஆனவன் தனது மனத்தை சிவபெருமானோடு இரண்டரக் கலக்கச் செய்வது. சிவாய நமக. பாடல். அரசவண்டே, செந்தாமரை மலரில் அமர்ந்திருக்கக்கூடிய பிரம்மதேவனாலும் தேவேந்திரனாலும் நாவில் குடியிருக்கும் நாமகளாலும் நீரை இடமாக கொண்ட திருமாலாலும் நான்கு வேதங்களாலும் பெருமை மிகுந்த முச்சுடர்களாலும் மற்றும் உள்ள தேவர்களாலும் அறிந்து கொள்ள முடியாத இடபம் ஊர்ந்த சிவபிரானின் திருவடி மலர்களில் சென்று நீ ஊதுவாயாக. சிவாய நமக. அரசவண்டே, தேவர் தலைவனாகிய சிவபிரான் என்னை தானே வந்து ஆட்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை என்றால் நான் தான் யாரோ, என் உள்ளம்தான் எப்படிப்பட்டதோ, என் அறிவுதான் எவ்விதத்தில் அமையுமோ, என்னை அறிந்து கொள்பவர்தாம் யாவரோ, இவை ஒன்றுமே இல்லையாகும். எம்பெருமான் பொன்னம்பலத்தில் குடியிருப்பவனாகிய சிவபிரானது தேன் சிந்தும் கமலமலர் போன்ற திருவடிகளை அடைந்து ஊதுவாயாக. சிவாய நமக.
அரசவண்டே, தினையினைப் போலும் மிகச் சிறிய வடிவினை உடைய பூவினில் சென்று இனி தேன் உண்ணாதே. நினைக்கும் போதும் காணும் போதும் பேசும்போதும் எல்லா எலும்புகளும் உள்ளே நெகிழ்ச்சி அடையுமாறு எப்போதும் ஆனந்தம் என்னும் தேனைச் சொரியும் கூத்துடையவனாகிய சிவபிரானின் திருவடி மலர்களிடத்தே சென்று நீயும் ஊதுவாயாக. சிவாய நமக. அரசவண்டே, கண்ணப்ப நாயனாரைப் போன்ற அன்புடைமை என்னிடத்தில் இல்லாதிருப்பதைக் கண்ட பின்னரும் என் அப்பனாகிய சிவபிரான் என்னையும் தனக்கு அடிமை ஆக்கிக் கொண்டான். நன்னெறியில் செல்லுமாறு என்னை மாற்றினான். வருக என்று தன்னிடம் அழைத்து கொண்டான். மேலான கருணையை உடையவன் எம்பெருமான். திருநீறணிந்த அழகிய நெற்றியினை உடையவன் எம்பெருமான். அத்தகையவனது திருவடி மலர்களில் சென்று ஒலி எழுப்பி பாடுவாயாக. சிவாய நமக. அரசவண்டே, அந்த கடவுளே கடவுள், அவர் ஒருவரே பெரிய கடவுள் என்றெல்லாம் பொய்க் கடவுள்களை பேசி இவ்வுலகத்தினர் புலம்புகின்றனர். நானோ இந்த கடவுள்களிடத்தில் எல்லாம் சிறிதும் பற்று வைக்கவில்லை. எனது பற்றுக்கள் எல்லாம் நீங்கிட மெய்க்கடவுளாகிய சிவபிரானையே பற்றி நின்றேன். அவ்வாறு நான் பற்றி நின்ற சிவபிரானது திருவடி மலர்களில் சென்று நீ ஒலி எழுப்பி பாடுவாயாக. சிவாய நமக. அரசவண்டே, சேர்த்து வைத்த செல்வம், பெண்கள், மக்கள், குலம், கல்வி என்னும் இவற்றில் பித்து கொண்டு அலையும் இவ்வுலகத்தில் பிறப்பு பற்றியும் இறப்பு பற்றியும் மனம் அடைந்திருந்த கலக்கத்தினை தெளிவு செய்த ஞான வடிவமாகிய சிவபிரானின் திருவடி மலர்களை அடைந்து நீ ஒலி எழுப்பி பாடுவாயாக. சிவாய நமக. அரசவண்டே, மனத்திற்கு அமுதம்போல் இன்பம் நல்கும் சங்கரனை நினைப்பதனால் எனக்கு அழிவு நேருமோ? நேராது. எம்பெருமானது அழிவற்ற திருவடிகளை தீயவனான பாவியாகிய நான் மறந்து விடுவேனோ? ஒருபோதும் மறவேன்.
எம்பெருமானோடு சேராத தொண்டர்களின் உருவத்தை நான் பார்ப்பேனோ? பார்க்க மாட்டேன். அதனால் எல்லார்க்கும் மேலானவனாகிய சிவபிரானது திருவடி மலர்களை அடைந்து நீ ஒலி எழுப்பி பாடுவாயாக. சிவாய நமக. அரசவண்டே, பரமன் தான் ஒரு பொருளாய் முளைத்து நின்றவன். பல கிளைகளை விட்டு எங்கும் பரவி நின்றவன். என்னை நன்றாக நிலைபெறுமாறு செய்தவன். நாயை பல்லக்கில் ஏற்றியதைப் போல என்னை மெய்யடியார் நடுவுள் இருக்கச் செய்தவன். எம்பெருமானே என் தந்தை. என் தந்தைக்கும் என் தாய்க்கும் எம்பெருமானே தலைவன். குறையாத செல்வம் உடையவனும் எம்பெருமானே. எம்பெருமான் திருவடி மலர்களை அடைந்து நீயும் ஓசை எழுப்பி பாடுவாயாக. சிவாய நமக. அரசவண்டே, கரணங்கள் எல்லாவற்றையும் கடந்து நின்ற நீலகண்டன் எம்பெருமான். எம்பெருமான் திருவடிகளைச் சேர்ந்த பிறகுதான் பிறப்பு இறப்பு என்னும் இரண்டை பற்றிய மயக்கமே எனக்கு தீர்ந்தது. எனது மயக்கத்தை தீர்த்து அருளிய கருணைக் கடலான எம்பெருமானது திருவடி மலர்களை அடைந்து நீயும் இன்னிசை எழுப்பி பாடுவாயாக. சிவாய நமக. அரசவண்டே, நோய்வாய்ப்பட்டும் மூப்படைந்தும் தாயினால் தள்ளப்படும் கன்றினைப் போல நான் இங்கிருந்தேன். நாயினைப் போன்றவனாகிய நான் அடைந்த செல்வத்தின் தன்மையினை விரும்பி அறியாமல் அதற்கு எதிராக மாறுபட்டு நடந்தேன். அப்பொழுது தாயினைப் போன்று வந்தவனாகிய சிவபெருமான் என்னை அங்ஙனம் நடவாதபடி தடுத்து ஆட்கொண்டான். அத்தகைய கருணை என்னும் ஒளி பொருந்திய செல்வனது திருவடி மலர்களை அடைந்து நீயும் இன்னிசை எழுப்பி பாடுவாயாக. சிவாய நமக. அரசவண்டே, வலிய நெஞ்சம் படைத்த கள்வன் இவன், மன வலிமையினையும் கொண்டவன் என எண்ணி ஒதுங்கிச் செல்லாமல் எனது கல் நெஞ்சத்தையும் கனிவித்து கருணையினால் ஆட்கொண்டவன் எம்பெருமான். அன்னப்பறவைகள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்திருக்கும் அழகு பொருந்திய தில்லை நகரில் உள்ள அம்பலவன் எம்பெருமான். பொற்கழல் அணிந்த எம்பெருமானது திருவடி மலர்களை அடைந்து இன்னிசை எழுப்பி பாடுவாயாக. சிவாய நமக.
அரசவண்டே, நாயினைப் போன்றவனாகிய என்னை தனது திருவடிகளை புகழ்ந்து பாடுமாறு செய்த தலைவன் எம்பெருமான். பேயினைப் போன்ற எனது மனக்குற்றங்களை எல்லாம் பொறுத்து கொள்ளும் பெருமையினை கொண்டவன் எம்பெருமான். என் பணிவிடைகளை இகழாமல் ஏற்றுக்கொள்கின்ற தாய் போன்றவன் எம்பெருமான். அப்படிப்பட்ட எம்பெருமானாகிய ஈசனிடத்தில் சென்று எம்பெருமானது திருவடி மலர்களில் அமர்ந்தவாறு இன்னிசை எழுப்புவாயாக. சிவாய நமக. அரசவண்டே, எம்பெருமானிடத்தில் மிகுதியான அன்பு இல்லாதவன் என்பதை நானும் அவனுமே அறிவோம். ஆனால் எம்பெருமான் என்னை ஆட்கொண்டு அருளியதை எல்லாருமே அறிவர். எம்பெருமானது கருணை வெள்ளம் மிகுந்து பொங்க அவனே என் தலைவனாகி என்னை வந்து கூடினான். ஆதலால் நீ அத்தகையவனது குளிர்ந்த மலர் போன்ற திருவடிகளை அடைந்து இசை எழுப்பி பாடுவாயாக. சிவாய நமக. அரசவண்டே, எல்லா உலகங்களுக்கும் மூல வித்தாக விளங்குபவன் எம்பெருமானாகிய சிவன். மூலவித்தாக உள்ளதோடு அந்த உலகங்களுக்கு அப்பாலும் விளங்குபவன் எம்பெருமானே. இவ்விடத்தே மணம் கமழும் கூந்தலை உடைய உமாதேவியோடு சேர்ந்து வந்து எனக்கு அருள் கொடுத்தவனும் எம்பெருமான். வேதங்களை பயிலும் அரூபமான அந்தணனாய் வந்து என்னை ஆட்கொண்டவனும் எம்பெருமான். ஆதலால் நீ அழகான உருவத்தினை உடைய அத்தேவனது திருவடிகளை அடைந்து இன்னிசை எழுப்பி பாடுவாயாக. சிவாய நமக. அரச வண்டே, தாழ்ந்து தொங்கும் சடாமுடியினை உடையவனாகிய எம்பிரான் தானும் தன் மனைவியுமாகிய உமையவளோடு வந்து என்னை ஆட்கொள்ளவில்லை என்றால் நானும் எனது மனமும் என் தலைவனுக்கு எவ்விடத்தில் இருப்போமோ? நானும் என் மனமும் கெட்டிருப்போம். வானமும் திசைகளும் பெரிய கடல்களுமாக விளங்கும் பெருமான் எம்பெருமான். ஆதலால் எம்பெருமான் தேன் சிந்தும் செந்தாமரை போன்ற திருவடிகளை அடைந்து நீ இன்னிசை முழங்குவாயாக.
சிவாய நமக. அரசவண்டே, மனத்தாலும் சிந்திக்க முடியாத அளவிற்கு அழகான திருவுருவத்தை உடையவன் எம்பெருமான். ஆனாலும் சிந்தித்து பார்க்கக்கூடிய அளவிற்கு பொய்யற்ற பேரின்பம் என்னும் மேலான கருணை கடலாக விளங்குபவன். ஒரு நாள் என்னை அவன் தனிமையில் வந்து ஆட்கொண்டான். அத்தகைய எம்பெருமானது திருவடி மலர்களை சென்றடைந்து இன்னிசை எழுப்பி பாடுவாயாக. சிவாய நமக. அரசவண்டே, பொய்யான செல்வத்தை மெய் எனக் கருதி அதனுள் நாள்தோறும் அமிழ்ந்து கிடந்தேன். அவ்வாறு கிடந்த என்னை எம்பெருமான் ஆட்கொண்டான். ஆதலால் நீ அவனிடத்தே சென்று, ஐயா, என் ஆருயிரே, அம்பலவா என்று சொல்லி எம்பெருமானது செந்தாமரை மலர் போன்ற திருவடிகளில் அமர்ந்து இன்னிசை முழங்கி பாடுவாயாக. சிவாய நமக. அரசவண்டே, இடையில் புலித்தோலையும் காதுகளில் குண்டலங்களையும் நெற்றியில் பால் போன்ற வெண்ணிறமான திருநீற்றையும் கையில் சூலாயுதத்தையும் கொண்ட அப்பனாகவும், இடையில் மென்மையான துயிலாடையினையும் காதுகளில் வளைவான தோடுகளையும் உடம்பில் மணம் கமழும் சந்தனத்தையும் விரல்களில் பச்சை கிளியினையும் முன்கையில் வளையல் தொகுதியையும் கொண்ட அம்மையாகவும் விளங்குபவன் எம்பெருமான். இதுவே எம்பெருமானது பழமையான கோலமும் ஆகும். இந்த கோலத்தினை பார்த்து எம்பெருமானது திருவடி மலர்களில் அமர்ந்தவாறே குளிர்ச்சியுடன் இசையெழுப்பி பாடுவாயாக. சிவாய நமக. அரசவண்டே, கருணை வள்ளலாகிய எம்பெருமான் இவன் கள்வன், கொடியவன், மிகவும் கீழானவன் என்று கருதி தன்னிடம் சேர்த்து கொள்ளாமல் என்னை ஒதுக்கிவிடவில்லை. நாளுக்கு நாள் என் மனத்தின் கண்ணே மெல்ல மெல்ல வந்து புகுந்து கொண்டான். என்னுள் கலந்து மறைந்து கொண்டான். எனது உள்ளத்தில் தங்கி இருந்த துன்பங்கள் எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் ஒழித்தான். எனக்கு நல்ல தெளிவினை கொடுத்தான். அப்படிப்பட்ட எம்பெருமானது திருவடி மலர்களிடத்தே சென்று இன்னிசை முழக்கி பாடுவாயாக. சிவாய நமக.
அரச வண்டே, செந்தாமரை மலரின் மீது தங்கியுள்ள பிரமதேவனும் திருமாலும் எம்பெருமான் இன்ன தன்மையன் என்று சொல்ல முடியாமல் தடுமாறி நிற்கின்றனர். ஆனால் அடியவனாகிய நானோ எம்பெருமானது தன்மைகளை பெருமிதத்தோடு பேசி வருகின்றேன். ஏனெனில் நாய்க்கு மெத்தையிட்டு அதனை நன்றாக ஆதரித்ததைப் போல எனக்கும் எம்பெருமான் கருணை காட்டி என்னையும் ஆட்கொண்டான். அந்த தீயின் பிழம்பினை போன்ற திருமேனி பெற்றவனின் திருவடி மலர்களில் சென்று இசை முழக்கி பாடுவாயாக. சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.